பெரும்பாலான கன்னிராசிக்காரங்க இந்த வாழ்க்கையே வேண்டாம், எங்கேயாவது சன்னியாசம் போயிடலாமான்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஏன்னா மனசுங்கிறது அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது. வார்த்தையாலையும் உங்கள் மனசில் வடுவை ஏற்படுத்திட்டு போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாழக்கூடிய வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் உங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. என்னதான் தெம்பை நீங்கள் கொண்டு வந்து வாழ்க்கை நல்லபடியாக வாழணும்னு ஆசைப்பட்டாலுமே இந்த நேரத்தில் உங்கள் மனசு புண்படுற மாதிரி தான் நிறைய விஷயங்கிறது நடந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. சொந்தக்காரங்க மூலமாகவும் தொல்லை, வெளி இடத்துலையும் தொல்லைன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே நிறைய விஷயம் ஆசைப்படுறீங்க, அது உங்கள் சொந்த உழைப்பால் தான் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க. யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்காம ஒரு நல்லபடியாக வாழ்க்கை வாழ்ந்துட்டா போதும்னு நினச்சி தான் நீங்கள் இந்த நேரத்தை செயல்படுறீங்க. ஆனாலுமே உற்சாகங்கிறது கொஞ்சம் இல்லை. ஏதாவது ஒரு வகையில் குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது, போராட்டங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. மன வருத்தம் தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிகம்னு சொல்லலாங்க. மனசு நல்லா இருந்தால் தானே எந்த விஷயத்திலையும் கவனம் கொடுத்து வேலை செய்ய முடியும். ஆனால் மனசில் ஒரு நிம்மதி இல்லாதனாலேயே எதுலையுமே கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கிறீங்க. மனசில் ஏகப்பட்ட விஷயம் கொட்டி கிடக்குது. அதான் ஆனால் சொல்ல தான் முடியல பொறுத்த வரைக்கும் உங்களால். நல்லவங்களா இருந்தாலும் சரி, மனசுக்கு நெருக்கமானவங்களா இருந்தாலும் சரி, ஆனால் மனசில் இருக்கக்கூடிய விஷயத்த சொல்கிறத கொஞ்சம் நேரம் ரொம்ப பயப்படுறீங்கன்னு சொல்லலாங்க. ஏன்னா ஏதாவது பாதிப்பாயிருமோ, குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது சங்கடம் வந்துருமோ, நம்மளை யாராவது தப்பாக நினச்சிக்கோங்களான்னு அந்த நேரத்தில் நிறைய விஷயங்கள் உங்கள் மனசில் போட்டே நீங்கள் அடக்கி வச்சிருக்கிறீங்க. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு இந்த நேரம் பாரங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால தான் குழப்பங்கிறது நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. எந்த விஷயத்திலும் ஒரு சிறப்பாக செயல்பட முடியாத தன்மை. பெரும்பாலுமே கன்னி ராசி அன்புகளுக்கு kuladeivavalipadu ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவுமே இந்த மாசத்தில் பொறுத்த வரைக்குமே குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். ஏன்னா குலதெய்வத்துக்கு அதிகப்படியான சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். இந்த மாத காலகட்டங்களில் இந்த விஷயத்த ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பெரும்பாலுமே கன்னி ராசி அன்புகளுக்கு குலதெய்வ வழிபாடுங்கிறத தடங்கிறது இருக்காது. பெரும்பாலானவங்களுக்கு தடை இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. குலதெய்வ வழிபாட்டுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தான். ஆனாலுமே சில பேர் எல்லாமே வருஷ கணக்கில் கூட குலதெய்வத்தை வழிபடாமல் இருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. சரியான குலதெய்வ வழிபாட்டை செய்யாமல் இருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. அதனால தான் வாழ்க்கையில் நிறைய தடங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் என்னதான் கோவில் குளம், நீங்கள் ஏறாத கோவில் இல்லை, சுத்தாத கோவில் இல்லை, நீங்கள் எந்த கோவில் பெரிய பெரிய கோவிலுக்கு இல்லாமல் போய் வழிபாடு செஞ்சாலும், இஷ்ட தெய்வ வழிபாடு செஞ்சாலுமே வீட்டில் ஒரு நல்ல நிலமுங்கிறது இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் தடங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையிலுமே குழந்தைகள் வழியில் ஏதாவது பிரச்சனை, உடம்புல ஏதாவது பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு விஷயத்தை எடுக்கணும்னு நினச்சா கூட தடை தாமதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவுமே மன ரீதியான போராட்டங்கிறது நிறைய இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கன்னிராசி என்பது சந்திக்கிறீங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாமே நீங்கள் என்னதான் எத்தனை கோவில் வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, குலதெய்வ கோவிலில் இந்த ஒரு சில பரிகாரத்தை தான் செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நம்பிக்கையோடு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி நீங்கள் எப்படிப்பட்ட வழிபாட்டை செய்யணும் இதையுமே இந்த பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி நீ வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுங்கிறதையும் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லிட்டு போங்க.
நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்தடைன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். பெரும்பாலுமே குலதெய்வங்கிறது என்ன, நம்ம குலத்தை காப்பாற்றுன ஒரு வேற குலதெய்வத்துக்காக தன்னை தியாகம் செஞ்ச ஒரு பெண்ணாக தான் இருப்பாங்க. நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க யாரு? வெளியில் இருக்கக்கூடியவங்களா நினைக்க போகிறாங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க தான் நினைப்பாங்க. அப்படி நம்ம பரம்பரை நல்லா இருக்கணும், நம்ம சந்ததி நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம குலதெய்வம் தான். வழக்கமான சாமியை விட குலதெய்வம் கொஞ்சம் துடிப்பான தெய்வமாக தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு எல்லாமே உக்கிரமான கிராம தெய்வம் தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. பெரிய பெரிய கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வம் தான் உங்களுக்கு பெரும்பாலும் கன்னி ராசி அன்பர்களுக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் இந்த கல்லாலேயும் ஆயுதத்தாலேயும் செய்யப்பட்ட குலதெய்வம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. குலதெய்வம் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்யறது தான் நல்லது. வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் மணிக்கணக்காக கண்ணீர் மாலை மாலையாக விட்டு நீங்கள் அழுது ஒரு பிரயோஜனம் இல்லை. குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் காலடி எடுத்து வச்சா மட்டும்தான் நல்ல மாற்றம் நடக்கும். ஒரு தூசி கூட உங்கள் வாழ்க்கையில் நகரணும்னா உங்கள் குலதெய்வத்தோட அனுமதிங்கிறது வேணும். அப்படி நீங்கள் குலதெய்வ கோவில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தாங்க. பெரும்பாலுமே குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்கிறது ஏன் இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம்னா, இந்த மாதத்தில் குலதெய்வத்தை பொறுத்த வரைக்குமே உங்கள் வரவை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கணும். நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தோட துணை வேணும்னு நினச்சிங்கன்னா மொதல் வேலையாக குலதெய்வ கோவிலுக்கு போங்க. குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு வழிபாடு செய்ய பாருங்க. அதே மாதிரி மண் அகல் விளக்குல இழுப்பு எண்ணெயோ இல்லைன்னா நல்லெண்ணெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லதுங்க. ஒரு துளி தேன் அந்த தீபத்தில் 3 மிளகு போட்டு நீங்கள் தொடர்ந்து முடிஞ்சவங்க, இதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை சரியாக வழிபடாமல் விட்டவங்க, வருஷ கணக்கில் நீங்கள் குலதெய்வத்தை கோவிலுக்கு போகாமல் இருக்கக்கூடியவங்க கூட தொடர்ந்து இந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. ஒரு 41 நாட்கள் தொடர்ந்து உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது. அப்படி முடியாதவங்க ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து தொடர்ந்து நீங்கள் 41 நாட்கள் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வந்ததுமே வீட்டுக்கு வந்ததுமே, வீட்டுக்கு கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி வீட்டில் நிலவாசப்படியை சுத்தம் செஞ்சு நீங்கள் சாமி கும்பிடக்கூடிய இடத்துல ஒரு சொம்பு நிற சொம்பு தண்ணீர் வச்சு தீபம் ஏற்றி தொடர்ந்து உங்கள் குலதெய்வத்தோட பெயரை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்கள். இப்படி தொடர்ந்து நீங்கள் 41 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அடிக்கடி குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குலதெய்வம் தெரியாமல் இருக்கிறீங்கன்னா இந்த நேரத்தில் என்ன செய்யணும்னா, உங்களுடைய மூத்த மகனோ இல்லைன்னா உங்கள் மூத்த குழந்தைகளுடைய ஜாதகத்து ரீதியாக நீங்கள் உங்கள் குல தெய்வத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கண்டறிஞ்சிக்கலாம். குலதெய்வம் பொறுத்த வரைக்குமே ஜாதகத்தில் 3 தெய்வங்கிறது பேசும், அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் உங்களுடைய சந்ததி வழியில் இந்த சித்தப்பா பெரியப்பா தாத்தா பாட்டி அவங்க வழியில் விசாரித்து கூட உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். 7 தலைமுறை பங்காளிகள் ஒன்று சேர்ந்து எந்த இடத்துல வாழ்கிறாங்களோ அந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் உங்கள் குலதெய்வம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படியுமே தெரியாதவங்க பெரும்பாலும் வீட்டில் பொறுத்த வரைக்குமே இந்த குத்து விளக்கு இருக்குல்ல, அதில் இந்த 5 முக தீபத்தை ஏற்றி புதுசாக வஸ்திரம் குத்து விளக்கு சாத்தி இந்த பூ கட்டி பொறுத்த வரைக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு தீப தூப ஆராதனை காட்டி இந்த பூக்கள் எல்லாம் வச்சு சக்கரை பொங்கல் படையலிட்டு தொடர்ந்து உங்கள் குலதெய்வத்தை விரைவிலேயே நீங்கள் யாருங்கிறத எங்களுக்கு காட்டி கொடுங்கன்னு மனதார வேண்டிக்குங்க. அதே மாதிரி குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. குலதெய்வம் தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டுங்க. குலதெய்வ கோவிலில் குலதெய்வத்தை வழிபடாமல் இருக்கிறதுனால மட்டும் குலதெய்வத்துக்கு கோபங்கிறது இல்லாமலாம் இருக்காது. முன்னவங்களை சரியாக பாதுகாக்காம விட்டவங்க, அதாவது வயசானவங்களை கைவிட்டவங்க, பெற்றவங்களை கைவிட்டவங்க, முன்னோர்களை வழிபாட்டை சரியாக கடைபிடிக்காமல் இருக்கக்கூடியவங்க, இந்த பெண் வழியில் நிறைய ஒரு மன சங்கடங்களை ஏற்படுத்தினவங்க, இந்த பசுக்களை வதைக்கல் செஞ்சவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்குமே குலதெய்வத்தோட கோபங்கிறது இருக்கும். இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தெரிஞ்சோ தெரியாமலோ எங்கள் சந்ததியிலாகட்டும் நாங்களாகட்டும் தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சிருங்கன்னு மனதார வேண்டி உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வீட்டுக்கு வர வைக்க பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செஞ்ச பின்னாடி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதுவுமே இந்த மாசத்துல நீங்கள் செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் தாங்க. முத வேலையாக வேண்டுதல் வச்சிருந்தீங்கன்னா இந்த மாசத்துல நிறைவேற்றிட்டு வர பாருங்க. இனிமே வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலுமே தொடர்ந்து இந்த நேரத்தில் குலதெய்வ கோவிலை வழிபாடு செஞ்சு நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் குலதெய்வ கோவிலுக்கு போனால் மண்ணையோ வேறு பொருளையோ எடுத்துகிட்டு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்கும். ஏன்னா தெய்வங்கிறது பின்னாடியே வந்துடும். அதனால தான் நிறைய பேர் குலதெய்வத்தோட படத்தை கூட வீட்டில் வச்சிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க கூட இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே குலதெய்வ கோவிலை தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் உங்கள் குலதெய்வம் உங்களை நின்று காக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய 15 நாட்கள் கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நம்ம மேலுமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கன்னி ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலயமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் தாங்க. எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் இருக்குது. வேலையிலுமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு இடம் வாங்கணும், ஒரு ஃப்ளாட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தாங்க. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தால் விரைவிலேயே திருமண யோகம் காத்திருக்குது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலுமே சுபிச்சு உண்டாகக்கூடிய வாய்ப்பு தான். ஆனால் கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்தணும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. உடம்பு கொஞ்சம் இந்த நேரம் சரியில்லாமல் போகக்கூடிய வாய்ப்புங்க. இந்த தொற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த காய்ச்சல் சளி மாதிரியான பிரச்சனை எல்லாமே வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. அதே மாதிரி சகோதர வகையில் பெருசாக பாதிப்பு இல்லைனாலுமே இளைய சகோதர வகையில் கொஞ்சம் பிரச்சனை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்களுடைய நிலையிலும் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பிரச்சனை, மன வருத்தங்கிறது வரதான் செய்யும். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படி. ஆனாலுமே பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. எந்த இடத்துலையும் கோபப்பட வேண்டாம். நிதானம் ரொம்ப முக்கியம். வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வாகன யோகம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் வாகன யோகம் சிறப்பு தான். ஆனால் வாகன பயணத்தில் கவனம் பாருங்க. வேகமாக அந்த வண்டி வாகனத்தை ஓட்டுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுக்க பாருங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே அற்புதமான வளர்ச்சி காத்திருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே சொந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக தான் இருக்குது. இளம் வயசுக்காரங்களா இருந்தால் காதல் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரிவுங்கிறது வரக்கூடிய வாய்ப்பு. அதனால உங்கள் நிலையிலுமே கவனம் செலுத்த பாருங்க. எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, எந்த வார்த்தை பேசுறதா இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பேசுனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக தொழில் ரீதியாக உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்புங்கிறது இல்லை. எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் திட்டங்கள் சரியாக வகுத்தீங்கன்னா போதுங்க. அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கோங்க. பொதுவாகவே எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் குலதெய்வ வழிபாட்டு கூடவே முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் தான். நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வார காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே முயற்சி எல்லாமே பலிக்கும். உங்கள் நிலையில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். வேலையிலுமே பொறுப்பு பதவிங்கிறது அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணத்தை பற்றி கவலை இல்லை, பண வருமானம் உங்களால் கொண்டு வர முடியும். நெருக்கடிங்கிறது குடும்பத்திலையுமே இல்லை. உற்சாகமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. பணப்புழக்கமும் சிறப்பாக இருக்குது. செய்கிற வியாபாரம் தொழிலில் ஒரு மந்தமான நிலைமை இல்லை. ஒரு சிலருக்கு எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மனசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லேசாக இருக்கும். தான தர்மம் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. குடும்பத்தோட வெளியிடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்க. குலதெய்வ கோவில் வழிபாடு செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் நடக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே முன்ன பின்ன தெரியாதவங்களை நம்பி இல்லாமல் எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதனால நஷ்டம் தான் வந்துடும். அதனால எதுவாக இருந்தாலும் அனுபவப்பட்ட விஷயத்தை மட்டும் செய்ய பாருங்க. குழப்பங்கிறது மனசுல இருக்குது. அதனால எந்த விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு செய்ய பாருங்க. எதை செய்யறது எதை செய்யாமல் விடுறதுங்கிறது குழப்பம் இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களை கேட்டு செயல்றது நல்லது. நெருக்கடிங்கிறது ஒரு சில நேரம் இருந்தாலுமே அதை சமாளிச்சிடலாம், பெருசாக பாதிப்பு இல்லை. இந்த நேரம் பிள்ளைகளோட நலனில் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். மற்றபடி தெம்போடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எப்படிப்பட்ட வழிபாட்டை நீங்கள் செய்யணும், குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் எப்படி செய்யணும், இதெல்லாமே பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்க குலதெய்வத்தோட பேர் என்னங்கிறத எங்களுக்கும் தெரியப்படுத்துங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே.